எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிங்க பவர் ப்ரோ சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி நாலு ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்குங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பம்பர் மட்டும் தாங்க அவைலபிள் இருக்குது. டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. இன்ஜினு, கிரவுண்டு, கிருவாசி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.